கனடாவிலிருந்து வந்து
ஜெர்மன்ல,
பிரான்ஸ்.
முகத்தை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வாகனம் எப்படி இருக்கும், யாரால் செய்யப்பட்டதெல்லாம் சொல்ல போகிறேன். எல்லாம் இப்படி பந்தல்கள் நீங்கள் பல விஷயங்கள் பார்த்துருப்பீங்க.
29 வருட எனது கனவு.
ஒரு தண்ணீர் பந்தலுக்கு உள்ளே வந்து ரகசியங்கள் என்ன, பின்புலங்கள் என்ன, எப்படி இந்த தண்ணீர் பந்தல் இயங்குது. 20ஆம் நாள் திருவிழா, கைலாச வாகன திருவிழா இன்றைய நாள் இடம்பெற போகிறது. குறிப்பாக அந்த வாகனம் எப்படி இருக்கும், சிற்பங்கள் எப்படி இருக்கும், இந்த வாகனம் எப்போது செய்யப்பட்டது, யாரால் செய்யப்பட்டதெல்லாம் சொல்ல போகிறேன். அப்படியே வெளிவீதி உலா இந்த வாகனத்தை அந்த தேர் போல, சப்பரம் போல, பூஞ்சப்பரம் போல இழுத்து கொண்டு வருவார்கள். பார்க்குறதுக்கு அப்படி இருக்கும். வித்தியாசமான ஒரு திருவிழாவை இன்றைக்கு பார்க்க போகிறீங்க. VITHU DOT YouTube channel முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். இன்றைய நாள் சுவாமியை இந்த கைலாச வாகனம் என்று அழைக்கப்படுகிற இந்த வாகனத்தில் வெளிவீதி உலா கொண்டு பாருங்க. 10 தலை ராவணன், 12 கைகள். ராவணன் வந்து வீணையை மீட்டுகின்ற, அதாவது வீணையை மீட்டுகின்ற ஒரு அமைப்பு. இதில் என்ன முக்கியமான கதை அப்படின்னு சொன்னால், கைலாச மலை அதை வந்து ராவணன் பேத்தெடுக்க முயற்சி செய்கிறான். சிவபெருமான் கால்களால் வந்து ஊண்டுகிறார். அதாவது பெருவிரலால் ஊண்டும் பொழுது அவரால், அதாவது ராவணனால் எழும்ப முடியவில்லை, நிமிர முடியவில்லை. எனவே தனது ஒரு தலையை கொய்து, 10 தலையில் இருக்கிற ஒரு தலையை கொய்து வீணை மீட்டியதாக வரலாறு சொல்கிறது. அந்த தலையை பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த வாகனம் ஆறுமுகம் ஜீவரத்தினம் ஜெகதீஷ் என்றவர்களுடைய அந்த கருத்தின்படி அவர் தான் இப்போ மகன். அவர் இந்த கட்டைகளை வந்து கண்ட்ரோல் பண்ணுறவர். அவர் அங்கே நிற்கிறார் பாருங்கோ. இவர்தான் இவருடைய கருத்தின்படி இவருடைய அப்பாவினுடைய அப்பா ஆறுமுகம் என்றவர் தான் வந்து கீழ்த்தள வேலைப்பாடுகளை வந்து செய்கிறார். இப்போ கீழ்த்தளத்தில் வந்து பக்தர்கள் வந்து நிற்கிறாங்க. ஏன்னு சொன்னால் இன்னும் சற்று நேரத்தில் சுவாமியை வந்து வெளியில் கொண்டு வர போகிறாங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த கீழ்த்தள வேலைப்பாடு என்று சொல்கிறது இந்த அலங்கார வரி, இந்த வேலைப்பாடுகளை வந்து ஆறுமுகம் அவர்கள் செய்ததாக அந்த அண்ணன் வந்து கூறினார். 50 வருஷம் பழமையான வாகனத்தை பாருங்க. ராவணனுடைய ஆயுதங்கள். இப்படி இங்காலயம் வந்து ராவணனுடைய ஆயுதங்களை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். முக்கியமாக இதில் இருக்கிற அமைப்பு வந்து ஆமை, ஆமையினுடைய முகத்தை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியே சுற்றி வர அலங்காரங்களை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், யானை அலங்காரம், கொடி அலங்காரம், சிறிய சிறிய சிற்பங்கள் எல்லாம் இருக்கிறது. இந்த மலையை சுற்றி முனிவர்களுடைய பெயர்கள் வந்து இருக்கும். அப்படியே நாங்கள் சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, இதில் ஒவ்வொரு ஒரு முனிவருடைய பெயர்களும் வந்து இருக்கும். தாண்டுவர் முனிவர் என்று நினைக்கிறேன், அவரை பாருங்க. அதோட ஒரு பாம்பு இருக்கும், அது பாம்புன்ற தலை.
அப்படியே கீழே பாருங்க, கொடி அலங்காரங்கள். அப்படியே சுற்றி வர கீழ்ப்பகுதியில் அலங்காரங்கள் காணப்படுகிறது. இது அந்த ஆமையினுடைய வால் பகுதி. அப்படியே அந்த ஆமையை பாருங்க, அப்படியே கீழ் வரைக்கும் அப்படியே செல்கிறது. இது வந்து அந்த ரதத்தினுடைய சில், கைலாச வாகனத்தினுடைய சில். மேற்பகுதியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலே வந்து பாரம்பரிய பழங்கால ஓவியங்கள் இருக்கிறது. பாருங்க, ஓவியங்களை பாருங்க. அதில் வந்து மகரம் இருக்கிறது, கொடி அலங்காரம், பூக்கள் இருக்கிறது. கிட்டவா காட்டுறேன்னு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து கைலாய மலை. கைலாய மலையை சுற்றி முனிவர்கள் வந்து தவம் இருப்பார்கள். மரங்கள் இருக்கும், பாம்புகள் இருக்கும். அந்த ஒரு கதையை உருவவியலாக கொண்டு இந்த வாகனம் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. மேற்பகுதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆலயங்களுடைய கூரைகளை போல அமைத்திருக்கின்றார்கள். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், விமானம் என்று சொல்கிறது. அதுக்கு மேலே தேவதூதர்களுடைய சிற்பங்கள் வந்து காணப்படுகிறது. பாருங்கள், அதிலே வந்து பூக்கள் மலர்களை வந்து ஓவியமாக வரைந்திருக்கின்றார்கள். அப்படியே ஜாலியை பாருங்க, மிகப்பெரிய ஜாலி. மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் விளக்குகள், மின் விளக்குகள் வந்து பூட்டப்பட்டிருக்கிறது பாருங்கோ. இது வந்து இப்போ ஒளிர விடப்படும். அப்படியே ஜாலி பக்கத்தில் காவலர்கள், வாயிற் காவலர்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி பாருங்க, ராவணனை பாருங்க எப்படி இருக்கிறாருண்டு. நல்லூரா அலங்காரா 5:47. இவ்வளவு பக்தர்கள் இந்த நேரத்தில் திரண்டு நிற்கிறார்கள்னு சொல்லி பாருங்கோ. இப்பொழுது சுவாமி மெதுவாக வெளிவீதி உலா வருகின்றார் பாருங்கோ. கோபுர வாசலால் வரும் பொழுது அந்த குடைகள் வந்து அப்படியே ஜொலிக்குது பாருங்க. மஞ்சள் வர்ண குடைகள், சாத்துப்படி, இன்றைய நாள் சாத்துப்படி மஞ்சள் பூக்களோட, செம்மஞ்சள் பூக்களோட சுவாமி வெளிவீதி உலா வந்து கொண்டிருக்கின்றார். தங்க திருவாசியை பாருங்க பின்னால. இந்த குடைகளோட சுவாமியை பார்க்கும் பொழுது அப்படியே மயக்குது, வியக்கக்கூடிய மாதிரியான ஒரு ஒரு எண்ணம் ஒன்று வருகிறது. ஆஹா, இப்படி வருகிறாளே சுவாமி. சுவாமி மெதுவாக வந்து கொண்டிருக்கின்றார். கைலாச வாகனத்திலே தற்சமயம் சுவாமியை ஏற்றப் போகின்றார்கள். பாருங்கள், தெற்கு வாசல் கோபுரம், இன்றைய நாள் சுவாமி கைலாச வாகனம், முன் கோபுரம் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது கைலாச வாகனம் மின் ஒளியினாலே ஒளிரவிடப்பட்டு பக்தர்கள் அலங்காரா நல்லூரா என்று சொல்லி, ஓ முருகா என்று சொல்லி அப்படியே முருகனை வேண்டி தொழுது கொண்டிருக்கின்றார்கள். எப்படி இருக்கு பாருங்க, மின்னொளியில முன் கோபுரத்தோட பார்த்து கொண்டிருக்கின்றோம் இன்றைய நாள் சுவாமியை.
இன்றைய நாள் முருகனை தரிசிக்க பாருங்க, வெளிநாட்டவர்கள் வேட்டியோடு அழகாக வந்திருக்கிறார். வடம் கொண்டு பக்தர்கள் திரண்டு இழுக்கப் போகின்றார்கள். சரியாக 6 மணிக்கு வடம் பிடித்து இழுத்து கொண்டு வருகின்றார்கள். கைலாச வாகனத்தில் ராவணனை பாருங்க, அப்படி இன்றைய நாள் சுவாமியை பாருங்க. அப்படியே மின் விளக்குகள், கோபுரம், மேளதாள வாத்தியங்கள் முழங்க, அந்த சங்கு சத்தங்கள் ஒலிக்க இன்றைய நாள் சுவாமியை எப்படி வெளி வீதியுலா வருகின்றார் என்று சொல்லி பாருங்கோ. வடத்தை எப்படி பற்றி கொண்டு பக்தர்கள் செல்கிறார்கள் என்று சொல்லி பாருங்கோ. இன்றைய நாள் திரண்டு வந்திருக்கின்ற பக்தர்களை பாருங்க. இப்பொழுது தெற்கு நோக்கி கைலாச வாகனத்திலே முருகப்பெருமான் சென்று கொண்டிருக்கின்றார். இன்றைய நாள் பாருங்க, வெளிநாடுகளில் இருந்து பாருங்க இவர் எப்படி வந்திருக்காருன்னு பாருங்க. இவர் ஸ்டார்டிலேயே நான் கண்டுட்டேன். Hi, hello, where are you from?
Hello. Germany.
Wow, how will you know this place?
Yes.
I think your dress very nice.
Thank you very much.
இன்றைய தினம் வெளிநாட்டிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் வந்திருக்கிறாங்க. அவங்களோட வந்து உரையாடுவோம். Hi,
Turkey.
Cyprus.
how is your feeling now?
Good, very good. It's very nice.
Are you coming for the first time?
Yes. Yes, this is my first time. Great.
Really great.
Yes, yes.
How will you know this place?
My bring us here.
இவங்கள yeah. How will you know?
Research. Internet.
Okay, internet மூலம். Okay, thank you so much, nice to meet you. அவங்கெல்லாம் இன்டர்நெட் மூலமாக தொடர்பு கொண்டு நல்லூர் முருகனை தரிசிக்க வந்திருக்கிறாங்க. Nice to meet, thank you so much. தெற்கு வாசல் கோபுரம் நோக்கி இப்பொழுது சுவாமி வந்துவிட்டார். இப்பொழுது கந்தர் அனுபூதி பாடப்படுகிறது.
ஐயா சேட காடையில் கொஞ்சம் பின்ன சேட காடையில் பின்ன
நான் தான் சொல்லணும்.
பொருளுக்கு அடியே இந்த எளிமையானவன் பொருளுக்கு உரிதா உகந்தவனா உபதேசம் உணர்த்தியவா விழிகாரண விக்ரமவே இமையோ தேவர்களுக்கெல்லாம் புரிதாரகனாக புரந்தரனே தேவாதி தேவனே தேவர்களுக்கெல்லாம் தலைவனே உணர்த்தியவா உபதேசம் உணர்த்தியவா உபதேசம் உணர்த்தியவா பொருளுக்கடியே புரிதா புரிதாரகனாக புரந்தரனே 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 தனம் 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 ததகனம் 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 ததாகனம் ததத்தாகனம் ததகனம் ததகம் தனம் ஆனம் ததகனம் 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 ததானம் தனம் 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 ததானம் தனம் தனம் ததானம் ததனம் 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 நல்லூரா அலங்காரானம் தந்தாலங்காரா லங்கா லங்கானம் தந்தாலங்காரா நல்லூரானம் தந்தா நல்லூரா அலங்கார நல்லூர நல்லூர அலங்காரானம் தந்தா நல்லூரானம் தந்தா நல்லூரானம் தந்தா நல்லூரானம் தந்தா நலம் தந்தா நல்லூரா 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 நல்லூரா
இன்றைய நாள் சாத்துப்படி வேலைகளை பாருங்க எப்படி செய்கிறார்கள்னு சொல்லி. செம்மஞ்சள் மற்றும் கருப்பு மாலைகள் அருகில் காட்டுறேன் பாருங்கோ. முன்னாலே பாருங்கள் என்னெல்லாம் இடம்பெறுகிறது என்று சொல்லி பாருங்கோ. மேற்கு வாசலில் இருக்கிற பிள்ளையார் கோயிலில் சற்று நிமிஷம் நின்ற பிறகு சுவாமி அப்படியே செல்கின்றார். பிள்ளையார் கோயிலில் நிறகடம் குத்து விளக்கெல்லாம் வைத்திருக்கணும் பாருங்கோ. வடக்கு வாசல் வீதியிலே திரண்டு வந்திருக்கின்ற பக்தர்களை பாருங்க. 6:31 சரியாக வடக்கு வாசல் நோக்கி திரும்புகின்றார் பாருங்க. இன்றைய நாள் எவ்வளவு பக்தர்கள் திரண்டு வந்திருக்கிறார்கள்னு சொல்லி பாருங்க. சுவாமி இப்பொழுது வடக்கு வாசலிலிருந்து கிழக்கு நோக்கி, அதாவது கிழக்கு வாசல் நோக்கி திரும்பி விட்டார். 6:45 பாருங்க. கைலாச வாகனத்துக்கு சாமரங்கள் எல்லாம் வீசி, அதாவது முருகப்பெருமான் அதிலே எழுந்தருளி இருக்கிற முருகப்பெருமானுக்கு சாமரங்கள் வீசி இப்பொழுது பக்தர்கள் இழுத்து கொண்டிருக்கின்றார்கள். அலங்காரா நல்லூரா அலங்காரா நல்லூரா என்று சொல்லி பாருங்க. பக்தியாக கோஷம் போட்ட வண்ணம் இருக்கின்றார்கள். கைலாச வாகனத்துக்கு பின்னாலே பக்தர்கள் பக்தி பாசுரங்களை படித்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிந்தை புகுந்தாய் போற்றி.
கிழக்கு வாசல் நோக்கி தற்சமயம் சுவாமி வந்து விட்டார் பாருங்கோ. வடக்கயிறை எப்படி கொண்டு செல்கிறாருன்னு சொல்லி பாருங்கோ. சுவாமியை உள்ளே கொண்டு செல்ல போகின்றார்கள். குடைகளை பாருங்க எப்படி கொண்டு வந்திருக்கிறார்கள்னு சொல்லி. வெளி வீதி உலா சுற்றிய சுவாமியை எப்படி இறக்குகின்றார்கள் என்று சொல்லி பாருங்கோ. எப்படி சுவாமியை இறக்கி உள்ளே கொண்டு செல்கின்றார்கள் என்று சொல்லி பாருங்கோ. முன்னாலே 3 குடை, பின்னாலே 3 பெரிய குடைகள் பாருங்க. இன்றைய நாள் 20ஆம் நாள் திருவிழாவுக்கு வந்திருக்கின்ற பக்தர்களை பாருங்க. ஜாககுண்ட பூஜைக்கு இப்பொழுது ஆலய குருக்கள் எல்லோரும் வருகின்றார்கள். செம்மஞ்சள் நிற வேஷ்டி அணிந்திருக்கின்றார்கள் பாருங்க எல்லோருமே. இன்றைய நாள் பூஜைகள் முடிவடைந்தது என்று சொல்லி ஒப்புவிக்கின்ற ஒரு நிகழ்வு தான், ஒரு பூஜை தான் இந்த ஜாககுண்ட பூஜை. இதற்கு பிறகு மக்கள் எல்லாம் இதை சுற்றி வணங்குவார்கள். நல்லூர் கோயிலுக்கு முன்னாலே அருகிலே எல்லாம் இப்படி பந்தல்கள் இருக்கும். நீங்கள் இந்த கோயில் திருவிழா முடிய வாகனங்களில் போய்களை எல்லாம் பார்த்துருப்பீங்க. திருவிழா துவங்கவும் இந்த பந்தல் எல்லாம் போட்டுருவாங்க. ஆரம்ப காலங்களில் எல்லாம் பந்தல் போடுறாங்க. இது வந்து ஸ்ரீமுருகன் தண்ணீர் பந்தல். இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். நீண்ட நாள் நாம் புகைக்குள்ள அவதானித்த ஒரு விஷயம். திருவிழா முடிந்தது. இப்போ வந்து கைலாச வாகன திருவிழா முடிந்தது. என்ன நடக்குது பாருங்க. பக்தர்கள் எல்லோருமே இந்த இடத்துல இருந்து, அதாவது தேனியிலிருந்து வந்திருக்கின்றார்கள் பாருங்க. இதில் வந்து ஸ்ரீமுருகன் தண்ணீர் பந்தல். எவ்வளவு பக்தர்கள் என்று பாருங்க. பாருங்க, டீ வந்து கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாடுகள்லேருந்து எங்களுடைய உறவுகள் வந்திருக்கிறாங்க. இப்போ நாங்கள் இந்த தண்ணீர் பந்தல் அதற்கு பின்னால் இருக்கிறோம். நான் இங்கே அனுமதி கேட்டு இங்கே என்ன இடம் வருது என்று சொல்லி கேட்க வந்தேன். ஒரு ஒரு ஐயாட்ட நாங்கள் இன்றைக்கு உரையாடுவோம். வணக்கம் ஐயா, நீங்கள் எந்த நாட்டிலேருந்து வந்துக்கிறீங்க?
நாங்கள் கனடாவிலிருந்து வந்திருக்கின்றோம்.
கனடாவிலிருந்து. வணக்கம், நீங்கள்?
ஜெர்மன்லேருந்து.
ஜெர்மன் நாடு. நீங்கள்?
பிரான்ஸ்.
ஓகே, இப்போ பாருங்க ஐயா எல்லாம் வந்து இந்த பணியை வந்து செய்திருக்காரு. இப்போ எனக்கு டீயும் வந்து கொண்டு வந்து வந்துக்கிறாரு. பக்தர்களும் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க டீயை வந்து குடித்து கொண்டிருக்கின்றார்கள்.
எப்படி இருக்கு ஐயா இன்றைய நாள் திருவிழா எப்படி இருக்கு?
அமோகம் அமோகம், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் சொல்ல முடியும். உங்களுடைய அனுபவம் சொல்லுங்க, இன்றைய நாள் திருவிழா எப்படி இருந்தது?
நாங்கள் இங்கே தான் தம்பி பிறந்து வளர்ந்தது. எல்லாம் எங்களை தம்பி தான் திருவிழா பெருசு. சின்ன எல்லாம் எங்களுக்குள்ள கிட்டத்தட்ட 65 வருஷம் திருவிழா பார்க்குறோம். சரியா? அப்புறம் நீங்கள்லாம் கேட்கணும். எங்கள் நாங்கள்
65 வருஷம் பார்க்குறீங்க. இப்போ 2024ஆம் ஆண்டுக்கு நீங்கள் ஆரம்ப காலங்களில் பார்த்த இந்த கைலாசநாதர் திருவிழா இருக்கு இல்லையா, இந்த கைலாச வாகன திருவிழா என்ன வித்தியாசம்?
மகனா வாயிலா ஒன்று ஒரு வித்தியாசம்.
அப்படியே தான் செய்கிறார்கள்.
அவனு அதே தான், அதே சுத்து, அதே வேல் முத்துக்குமாரசாமி என்ன அதே வேல் சுற்றி கொண்டு போகிறோம்.
வேல் வேல் வேல்
ஓகே, வணக்கம். நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் எந்த இடம்
நான்
கதைங்க. இந்த பணி, அந்த இந்த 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 தண்ணீர் பந்தல் பணி எத்தனை வருஷமாக இடம்பெறும்?
இது எனக்கு முந்தி, அதாவது 1942ஆம் ஆண்டில் ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பிச்சதில் இவையில் எல்லாரும் முந்தின பங்காளி ஆக்கள் தான் எல்லாருமே. அது இப்போ தொடர்ந்து போய்கொண்டிருக்குது. இப்போ எனக்கு எங்களுக்கு அந்த கங்கனியும் எங்களுக்கு கிட்டிருக்கு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
உண்மையிலே நான் இந்த ஆலயத்துக்கு வரும் பொழுது கிழக்கு வாசலில் தான் கூட வாரேன். நான் அநேகமாக கிழக்கு வாசல் தான் இந்த தண்ணீர் பந்தலை பார்த்து செல்வது வழக்கம். இன்றைக்கு உள்ளே வந்து எப்படியாவது கதை கோணம் என்று நினைச்சேன். முருகன் அருளால் உள்ளே வந்துட்டேன்.
ஓகே, நன்றி நன்றி.
நல்ல ஒரு டீ வந்து கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
நீங்கள் இதை நீங்களே விமர்சித்து போட்டால் நல்லா இருக்கும்.
இல்லை உண்மையில அரிய பணி, நல்ல ஒரு பணி.
இவியலுக்கு முதல் நாங்கள் தான் பந்தல் நடத்தினோம். நடத்தினான்னு சொன்னால் முன் ஓலியால் மேய்ஞ்சு 80ஆம் ஆண்டு 80
எத்தனையாம் ஆண்டில்?
இது ஓலையால மேய்ஞ்சது.
முந்தி ஓலையால மேய்ஞ்ச பந்தல் இது.
ஆ ஆ ஆ
பந்தல் கால் நட்டு 10-15 நாள் செல்லும் கிடுகு வந்து எல்லாம் மேய்ஞ்சு நாங்கள் எல்லாம் செய்து செய்து முடிக்கிறதுக்கு இப்போ எல்லாம் மாறியாச்சுது.
நாங்களே எல்லாம் இவட மாமா தான் அவரோட இன்சார்ஜ்.
நான் 29 வருடத்துக்கு பிறகு இப்போ வந்திருக்கிறேன்.
இப்போ தகர கொட்டில் ஓட்டு.
95ஆம் ஆண்டு இங்கே கோயிலில் சாமி ஹாவி போட்டு போனான், இடம்பெயர்ந்த நான். இப்போ 29 வருடத்துக்கு பிறகு என்னுடைய வீடு இந்த முன் ரோட் செட்டித்தெரு. இப்போ வந்து ஹோட்டலில் நிற்கிறேன்.
இவர் இருக்க தம்பி ஓன் பிரதர்
தம்பி நீங்கள் அண்ணா
இல்லை இல்லை, இவற்றை
நாங்கள் எல்லாரும் ஒரு குரூப்,
குரு ஒரு நண்பர்கள்,
எல்லாம் ஒரே குரூப் தான்,
நல்லூர் சொசைட்டி.
நல்லூர் சொசைட்டி.
நல்லூர் சொசைட்டி.
ஓகே ஓகே,
பெருமைப்படுறோம் நாங்கள் எல்லாரும் நல்லூர் தான்.
சந்திக்கிறாங்க.
தொடர்ந்து இந்த பணியை செய்யுங்க. வாழ்த்துறன்.
அதுதான்.
ஒரு உள்ள போய் பார்க்கலாமாண்ணா? உள்ள போய் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்படித்தான் வந்து வந்து டீ கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கோப்பி என்ன?
ஒரு காப்பி. இவர் என்னுடைய மகன், முதல் முதல் நல்லூர்ல திருவிழா பார்க்கின்றார்.
வணக்கம் வணக்கம் அண்ணா. எந்த நாட்டிலேருந்து வந்துக்கிறீங்க?
கனடாவிலிருந்து
கனடாவிலேருந்து. நீங்கள் பணியை செய்யுங்க.
உங்களுக்கு காட்டினான்.
அவர் கனடாவிலேருந்து வந்துக்கிறாரு, பணி செய்துட்டு இருக்கிறாரு, குழப்பக்கூடாது.
ஒரு காலமும் நல்லூர் பார்க்கல, ஒரு காலமும் பார்க்கல.
ஒரு காலம் பார்க்கல. அவர்கிட்ட தான் முக்கியமாக ஒரு கதை கேட்கணும். வணக்கம் அண்ணா, உங்களுடைய பேர்?
ஜனதா.
நீங்கள் வந்து பிறந்து வளர்ந்ததுக்கு இப்போ தான் வாரீங்க நல்லூர் கோயிலுக்கு. இப்போ எத்தனை திருவிழா பார்த்துட்டீங்க?
இதுதான் என்னுடைய முதலாவது திருவிழா நேரில் பார்க்குறது.
இப்போ தான் முதல்ல அது தான் பார்க்குறீங்க.
ஓ,
முதத்தரம் பார்க்கிறேன்.
முதல் 5 திருவிழா பார்த்து
5 திருவிழா பார்த்துட்டேன்.
ஓ, 5 திருவிழா. இந்த வருடம் 5 திருவிழா பார்த்துட்டேன். அதாவது 29 வருடம் எனது கனவு. ஸோ நான் 5 வயதில் நான் இந்த ஊரை விட்டு நான் வெளியே சென்று விட்டேன். அதனால் ஆஃப்டர் 29 வருடத்துக்கு பிறகு இப்போது எனது ஆசையை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கிறேன்.
29 வருஷம். உண்மையிலே உங்களுக்கு பக்கத்தில் நிற்கிறதே பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா 29 வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறாருன்னு சொன்னால் பிறந்து வளர்ந்ததுக்கு அந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு இதே நிறைவேற்றிருக்கிறீங்க. என்ன உணர்வு வருகிறது இப்போ இதில் நிற்கிறீங்க, திருவிழா பார்க்குறீங்க, பக்தர்களுக்கு தேநீர் எல்லாம் கொடுத்து நிற்கிறீங்க, என்ன உணர்வு வருது?
இங்கே வந்து எனது ஆசை என்னால் முடிந்தால் ஒவ்வொரு வருடமும் வந்து இங்கே வந்து முருகனை பார்த்து வழிபட்டு அந்த பக்தர்களுக்கு உதவி செய்து தண்டு இதிலிருந்து பணிகளை செய்து இன்னும் மேலும் மேலும் சிறப்பிக்க வேண்டும் என்று எனது ஆசை.
கண்டிப்பாக உங்களை மாதிரி எல்லோரும் அந்த வெளிநாட்டில் பாருங்கள், உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும், இப்படி வளர்த்துருக்கிறீங்க, வந்து பணி செய்யணும் என்று சொல்லி. நன்றி அண்ணா உங்களை சந்தித்தது. வணக்கம் அப்பா, உங்களுடைய பெயர்?
லட்சுமணன்.
எத்தனை வருஷமாக நீங்கள் இந்த நல்லூர் கோயிலுக்கு வந்து போகிறீங்க?
ஒரு 70 வருஷமாக.
ஒரு வருஷம் ஆண்டு சொல்ல முடியுமா? உங்களோட வயசு கணிப்பில் சொல்லுங்க.
70 இப்போ 56இல் யாழ்ப்பாணத்திலேருந்து போனான். அது வரைக்கும் பார்த்தேன் நான். அதுக்கு பிறகு 64இல் இருந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன்.
இருக்கிறீங்க,
வீட்டை வந்து வந்து நல்லூருக்கெல்லாம் வந்து வந்து போவோம்.
வந்து வந்து பாருங்க. நீங்கள் எந்த நாடு? நீங்கள் எந்த நாடு? யாழ்ப்பாணமா இல்லாது வெளிநாடா?
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு
புங்குடுதீவு. அங்கிருந்து வந்திருக்கிறீங்க.
இல்லை இருக்கிறேன். இப்போ நான் கொழும்புலான் இருக்கிறேன். மகன் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன். நான் இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய நான் 25 நாளைக்கும் தாகக்கூடிய.
இப்போ அந்த காலத்துலேருந்தே இதில் தண்ணீர், அதாவது தண்ணீர், அதாவது தாக சாந்தி டீ எல்லாம் குடிக்கணுமா?
ஓ, பழமையாக இருக்குது. அது மாதிரி தொடர்ந்து நடந்துட்டு
தொடர்ந்து இன்றைக்கு வரைக்கும் நடக்குது. நீங்கள் ஃபர்ஸ்ட்டு முதல் முதலாக இங்கே எப்போ வந்தீங்க? இந்த தண்ணீர் பந்தலுக்கு எப்போ வந்தீங்க?
இன்னும் தண்ணி வந்துடும்.
ஆமாம்,
இதுக்குன்னா நான் கோயில் முடிஞ்சவுடன் நாங்கள் அந்த பக்கத்தால் போகிறோம், மேற்கு பக்கத்தை. பிறகு இந்த கிழக்கு பக்கத்தால் போக வரைக்கும் இங்கே வந்துட்டு தான் போகிறோம்.
அதான் நீங்கள் நான் முதல் முதலாக வந்த ஆண்டு கேட்குறேன். ஓ,
ஆண்டா 77இல் இருக்குது.
1972ஆம்.
77 இங்கே நான் வேலை 77 வேலை இங்கே ஜப்னாவில் இடம் மாற்றம் வந்தது. அதிலிருந்து இங்கே வந்து கொண்டு போயிருக்கு.
1977ஆம் ஆண்டுலேருந்து வந்துட்டு போறார். மொத்தமாக இந்த பந்தலுடைய வயது எத்தனை வரும்? எத்தனை ஆண்டுகள்?
எனக்கு நினைவு தெரிஞ்சில்லை. நீங்கள் ஒரு சில்லையான தான் கேட்கணும். கிட்டத்தட்ட நாங்கள் குழந்தை பிள்ளையா இருக்கீங்களா, கிட்டத்தட்ட எண்பது 40 வருஷத்துக்கு மேல், 50 வருஷம்,
என்னுடைய அம்மா இருக்கு. எந்த அம்மாட சூரியர் ஆரம்பிச்ச வந்தார்.
அதனால எத்தனை வருஷங்கள் இந்த பந்தல் ஆரம்பிக்குது?
என்னுடைய அம்மாட தாய் நான் 50 வருஷத்துக்கு
50 வருஷத்துக்கு மேலே.
50 வருஷம். ஓகே ஓகே. பாருங்க, இப்போ எல்லாருமே அந்த திருவிழா முடிந்து டீ குடிச்சிட்டு இருக்கிறோம். சரி, நானும் சொல்லுங்க.
விஷயம் என்னன்னு சொன்னா, நல்ல கந்தன் முகப்போடு அந்த முருக உருவத்தோடு அந்த அந்த கையை தூக்கிக்கலையே பாலகந்தனோடு இருக்கிற பந்தல். அப்போ எங்களுக்கு நாங்கள் குருத வரைக்கும் எங்களுக்கு அந்த கோயில் அடையாளம் இந்த பந்தலாக இருந்த காலம் இருக்கு. ஒன்று. பட் அது இந்த இது வந்து நிறைவாக அந்த குறிப்பாக அந்த இளைஞர்கள் இணைஞ்சு இந்த பணியை செய்திருந்தவை அது ஒரு தொடர்ச்சி ஒரு நல்ல விஷயமாக இருக்கு. ரெண்டைக்கு
1942ஆம் ஆண்டு பார்த்தீங்களா? இந்த பாருங்க மக்களே, 1942ஆம் ஆண்டு ஸ்ரீமுருகன் தண்ணீர் பந்தல் ஆரம்பித்த ஆண்டு. மிக பழமையான ஒரு தண்ணீர் பந்தலை நாங்கள் நிற்கிறோம். உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் தண்ணீர் பந்தலுக்கு வழங்குங்க. முக்கியமாக வந்து தண்ணீரை அருந்துங்க. கோயிலுக்கு கிழக்கு வாசலில் தண்ணீர் பந்தல் இருக்குது. மிச்ச மிச்ச தண்ணீர் பந்தலுக்கு நான் வரேன் கண்டிப்பாக.
தண்ணீர் பந்தல் இல்லை, கிட்டத்தட்ட தாகசாந்தியோட இந்த பந்தலை இயங்கி கொண்டு வர மட்டுமல்ல, கிட்டத்தட்ட சிற்றுண்டிகள் வந்த காலங்களில் கொடுத்த அதுகளும் இருக்குது.
தாகசாந்தி நிலையம்.
அதாவது கிட்டத்தட்ட வறுமைப்பட்டு பசியோடு இருக்கிறார்கள், பசி தீர்த்துட்டு போகிற இந்த அதுக்குரிய நிலையமாகவும் இந்த இது இயங்கி வந்தது. காலப்போக்கில் இன்றைய சூழலில் இந்த காலையில் சில என்ன சொன்னார் என்றால், இன்றைக்கு எல்லாமே சலித்து போன சூழலில் இருக்கிறோம் என்னதான் இருக்கிறோம். கட்டாயம் இது ஒரு வாழையடி வாழையாக தொடரணும். அதுக்கு நல்ல கந்தன் கட்டாயமாக அருள்பாலிப்பார். உங்களுடைய ஆட்கள் எல்லாம் உதவி செய்தீங்கன்னு சொன்னால் இன்னும் பல ஆண்டுகள், இன்னும் நூற்றாண்டுகள் இந்த பந்தல் சிறப்பாக இயங்கும். நன்றி.
இதுதான் முக்கியமாக இருக்கும் பாருங்க. அவர் எனக்கு திருநூறு பூசி விட்டார்.
தான் நிற்கிறதா இந்த கோவிலில் வந்து
ஓகே பாருங்க, இவ்வளவு அன்பு தாரார்கள்னு சொல்லி ஐயா மற்றது இவங்கெல்லாம் என்னுடைய காணொளி பார்த்து இவர் என்னுடைய அந்த கனடா சான்றிதழ் பார்த்து வந்தவராம். ரொம்ப நன்றி, வாழ்த்து சொல்லியிருந்தீங்க.
முதல் நாள் கூட பார்த்தேன்.
ஆமாம், ரொம்ப நன்றி.
அரியாலையில் வச்சு நடந்தது.
அரியாலையில் வச்சு தந்தாங்க, ரொம்ப சந்தோஷம்.
அவரையும் எனக்கு தெரியும். அங்கே கனடாவில் வீடியோ எல்லாம் எடுக்கிறவர். ம் ம்.
ஓகே மக்களே, இப்போ நீங்கள் பல விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு தண்ணீர் பந்தலுக்கு உள்ளே வந்து ரகசியங்கள் என்ன, பின்புலங்கள் என்ன, எப்படி இந்த தண்ணீர் பந்தல் இயங்குது, வரலாறுகள் என்னன்னு சொல்லி ஒரு குறுகிய நேரத்தில் தான் இவர்களை சந்தித்து நான் இதை எடுத்திருக்கிறேன். நீண்ட நேரம் என்று சொன்னால் இன்னும் பல விஷயங்கள் கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இன்னும் பக்தர்கள் திரண்டு வந்து தாகசாந்தி அருந்தி கொண்டிருக்கின்றார்கள். ஓகே, அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன் என்று உங்களை மன விதுடோட். நன்றி உறவுகளே. 21ஆம் நாள் திருவிழா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நாளை சந்திக்கின்றேன்.